ஆனால் அது கரெக்டாக வேலை பார்க்கணும். சும்மா இந்த மாதிரி வந்து வெட்டியாக வந்து காற்று கிடக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? ஓனர்கிட்ட பேசணும், ஓனர்கிட்ட பேசினா சரியாக வரும். அந்த ரொட்டி தான் வாங்க வந்திருக்கோம். அந்த ரொட்டி நமக்கு என்ன ரெடி பண்ணி தருவாங்க. தந்ததுக்கப்புறம் நம்ம அப்படி வாங்கிட்டு கடைசியில் பார்த்தாங்க மேடம், ஆஹா இது செட் ஆகாது, ஹயத் மார்க்கெலாம் நம்ம போக முடியாது, நீ யூட்டன் பண்ணி ரெடின்ட்டாப்ல. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு காலையிலே வேலை வந்திருக்கு இன்றைக்கி. அதாவது நம்ம ஓனரோட மருமக இருக்காங்க இல்லையா, இப்போ அவங்க வந்து எங்கேயோ ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா, அதனால் வண்டியை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நம்ம அங்கே ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ நம்ம வண்டியில் வந்து உட்காந்துருக்கோம். இப்போ நேராக அவங்களை கூப்பிட்டுட்டு எந்த ஹாஸ்பிட்டல் போகிறாங்கன்னு சொல்லி நான் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மருமகளை கூப்பிட்டு, ஓனர் மருமகளை கூப்பிட்டு நம்ம வந்துட்டோம். அதாவது எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கிங்டம் ஹாஸ்பிட்டல் இங்கே தான் வந்திருக்கிறோம். ஓகே, அதாவது இப்போ அவங்க உள்ளே போயிருக்காங்க ஆஸ்பத்திரிக்குள்ளே. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அந்த ஆஸ்பத்திரி. ஆஸ்பத்திரி வந்து இந்த போட்டிருக்கா கிங்டம் ஆஸ்பத்திரி, கிங்டம் ஹாஸ்பிட்டல் போட்டிருக்கா. இப்போ இது உள்ள தான் போயிருக்காங்க. அவங்க எப்போ வராங்க அப்படிங்கிறது தெரில, பார்ப்போம். அது போக ஏன்னா நான் கேட்டேன் எவ்வளோ நேரத்தில் வருவீங்கன்னு கேட்டேன். ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் வண்டியை பார்க்கிங்கில் விட்டுட்டு. இப்போ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆனால் என்ன டேரெக்டாக நம்ம வீட்டிலேருந்து கிளம்பணும் அப்படின்னா டக்குன்னு ஓடி இப்படி வர முடியாது. அப்படியே போய் அந்த ரோடை அப்படியே பிடிச்சி அப்படியே நேராக போய் அந்த அங்கே அவ்வளோ ரொம்ப தூரத்தில் இருக்குது. அந்த சைடில் ஒரு யூட்டன் இருக்குது. அந்த யூட்டன் பண்ணி தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம வரணும். ஓகே, இப்போ நம்ம வந்து வண்டியை அவங்கள போய் விட்டுட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம இப்போ நிற்கிறோம். இப்போ அவங்க எவ்வளோ நேரத்தில் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஏன்னா ஒரு மணி நேரம் சொல்லிட்டு போயிருக்காங்க, எவ்வளோ நேரத்தில் வராங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓனர் மரமாக ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவங்களுக்கு லேட் ஆகுமா, அதனால் நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நான் முடிச்சுட்டு நான் அங்கே முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு நம்ம இப்போ அப்படியே ரூம் கிளம்ப வேண்டியதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது சாப்பிட்லாம் இல்லையா காலையிலே. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 9:26 தான் ஆகுது. நம்ம போயிட்டு உங்களை சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு இருப்போம். அதுக்குள்ளேயே இவங்க முடிஞ்சால் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டுக்கலாம். ரூம் போயிட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ரூம் போய்கிட்டு இருந்தோம். பாருங்கள் ஃபுல்லாக மூடி நிற்கி மழைக்காக. மழை பாருங்கள் இப்போ வந்து அடிக்க ஆரம்பிக்கி மழை அப்படியே சாரில் அடிக்க பார்த்தீங்களா, சாரில் அடிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ ஃபுல்லாக பிடிக்குமா என்ன வரும் அப்படின்னு தெரில. நல்லா ஃபுல்லாக அடிச்சுச்சா நல்லாயிருக்கும் மழை. ஏன்னா மூடி நிற்கிறத பார்த்தா அப்படி தான் இருக்குது, நல்லா வேகமாக அடிக்கிற மாதிரி தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடைக்கு வந்திருக்கோம். அதாவது இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெரிய குப்பூஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இதில் குப்பூஸு அப்புறம் அந்த ஃபூல் அடிப்பாங்க, அந்த இதெல்லாம் இருக்கும் இந்த கடையில். இப்போ அதான் இதை வாங்கிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம், நம்மளுக்கு எதுவும் செட் ஆகுதான்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் அந்த ரொட்டி. ரொட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டி தான் வாங்க வந்திருக்கோம். இந்த ரொட்டி நமக்கு என்ன ரெடி பண்ணி தருவாங்க. தந்ததுக்கப்புறம் நம்ம அப்படி வாங்கிட்டு அது இந்த கூட்டு சொல்லிட்டேன், கூட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த கூட்டு ஆர்டர் பாருங்க, அது ஒரு 8 ரியாலு. இந்த ரொட்டி வந்து ஒரு ரியாலு. ஓகே, இது நமக்கு ரெடியாகி வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு அப்படியே ரூம் போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இந்தாருங்க, தெரியுதா இந்த குப்பூசு? குப்பூசு நான் வீட்டில் போய் காமிக்கிறேன். இந்த கூட்டு வாங்கியிருக்கு. ஓகே, இது என்ன கூட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் போய் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். இந்த பாருங்கள், இதான் அந்த நம்ம வாங்கிட்டு வந்த குப்பூசு. இந்த குப்பூசு வந்து பெருசாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். இது வந்து 1 ரியால். ஓகே, இந்தாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா, பெருசாக இருக்கா? இது வந்து 1 ரியாலு இந்த குப்பூசு. அது போக இதுக்கு தொட்டுக்கடை பார்த்தீங்கன்னா இந்த இது முட்டை கூட்டு. இது வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும்னு சொன்னாங்க, அதனால இந்த முட்டை கூட்டு வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சாப்பிடுவோம். இதுதான் காலைல சாப்பாடு. இப்போ என்ன கூத்து நடந்து போச்சுன்னா, இதை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்ற ரூமுக்கு வர்றக்குள்ளேயுமே திருப்பி மருமக ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி எனக்கு முடிஞ்சிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது நான் அழகாக அங்கே உட்காந்துருந்தேன். சரியா, 1 மணி நேரத்தில் வருவான்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அவங்க சொல்லி 1 மணி நேரம் தான் ஆகுது. 1 மணி நேரத்தில் வந்துடுவேன்னு சொன்னாங்க. நான் உட்காந்துருந்தேன். எனக்கு லேட்டாகும் நீங்கள் போங்கன்ட்டாங்க. நான் இங்கே வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ சொல்கிறாங்க எனக்கு முடிஞ்சிருச்சு வாங்க. நீங்கள் எனக்கு என்ன தான் செய்கிறேன்னு தெரியல. இப்போ சாப்பிடவா சாப்பிட வேண்டாமா இல்லை அப்படியே போய் கூப்பிட்டு வந்துருமா அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. ஏன்னா இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு தான் வச்சுக்கோங்களேன், என்ன இன்னும் முடியலையா, சீக்கிரம் வரலையா, எங்கே வந்துட்டு இருக்கேன்னு கேட்பாங்க. சரி பார்ப்போம் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்பியாச்சு. சாப்பிட்டுட்டேன். ஏன்னா பிறகு நம்ம இப்போ போயிட்டு வந்தோம் வச்சுக்கோங்களேன், ஆறி அணந்துரும் அவ்வளோ. ஏன்னா நம்ம சூடாக வேணும் இருந்தோம் இல்லையா, ஏன்னா எடுத்து முன்னாடி வச்சாச்சு. முன்னாடி வச்சுட்டு அதுக்காக நம்ம போனோம்னா என்ன ஆகும்னா கூட கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சரி எடுத்து வெளியே வச்சதுக்கு மட்டுக்கும் சாப்பிட்ருவோம்னு சொல்லிட்டு மலை மலன்னு ஒரு 4 வாய் பிச்சு போட்டு அந்த ஜபுன் அந்த கூட்டு கொண்டு இருந்தோம் இல்லையா, அந்த கூட்டில் நம்ம வீட்டில் ஜபுன் இருந்துச்சு. அந்த ஜபுனையும் அதில் அதோட போட்டு விரவி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்கள கூப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். போய் கூப்பிட்டு வருவோம். கூப்பிட்டு வந்து அழகாக ஏரியா அங்கே நிற்க சொல்லி இருந்துருக்கலாம். 1 மணி நேரம் தான் இருந்துச்சுன்னா 1 மணி நேரம் தான் நின்று இருந்தேன். பேசாமல் நின்றுக்கிட்டு இருந்தேன், வண்டியை விட்டுட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். லேட்டாகவும் போயிட்டு வாங்கன்னு சொல்ல போய் தான் நானே வந்தேன். நம்மளை சாப்பிட கூட நிம்மதியாக விட மாட்டாங்க, என்ன செய்யறது? சரி ரைட்டு, அதை பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் அவங்கள போய் கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு எங்கேயும் போகிறாங்களா இல்லை வீட்டுக்கு தான் வராங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரொம்ப அர்ஜென்ட்டு, உடனே வாங்க எனக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பாடு கூட பறந்து பறந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் ஆஸ்பத்திரிக்கு. இப்போ கடைசியில் இங்கே வந்து நின்றுட்டு வாசலில் வந்து நின்றுட்டு ஃபோன் அடிக்கிறேன், ஃபோன் எடுக்க மாட்டேங்காங்க. அப்புறம் இவங்களை என்ன சொல்கிறதுன்னே தெரில. இந்த அவங்க மேடம் மருமக வந்து எப்போவுமே இப்படி தான் செய்கிறாங்க. அதாவது முடிஞ்சிருச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரி ஐயா முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டாங்களா, அப்புறம் வெளியே வந்துடுவாங்களே, வெளியே வந்து நிற்பாங்களே சொல்லி நம்ம பறந்து பறந்து வந்தோம்னா அதுக்கப்புறம் இங்கே வந்து நின்னதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னா ஃபோனே எடுக்கிறது கிடையாது. ஃபோன் எடுக்கிறது கிடையாது. வர்றதும் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் என்னைய வாங்க முடிஞ்சிருச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் திருப்பி அரை மணி நேரம் 1 மணி நேரம் திருப்பி இங்கே வந்து வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இங்கே இருங்க, இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் சுற்றிக்கிட்டு இருக்கேன் அந்த ரவுண்டானத்தை. எப்படி ஃபோனை அடிச்சிட்டேன், 4 தடவை அடிச்சிட்டேன் ஃபோனை அடித்து நான் பதிலை காணோம். நான் எனக்கு முடியல, அதாவது முடிஞ்சிருன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதான் நம்ம இப்போ முடியலன்னு எப்படி சொல்கிறது அப்படிங்கிறனால இப்போ ஃபோன் எடுக்க மாட்டேங்காங்க. நான் இங்கே வந்து, ஏன்னா இங்கே வந்து நிப்பாட்ட முடியாது, இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம நிப்பாட்ட முடியாது, நிப்பாட்டினா பின்னாடி வண்டி வந்துகிட்டு இருக்கும். அதனால நான் இப்போ இதில் ரவுண்டு போட்டுட்ருக்கேன், அதுக்குள்ளேயுமா வந்துடுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறேன். அதாவது அவங்களுக்கு என்ன, எப்படி இவங்கள்ட்ட சொல்கிறது, ஓனர்ட்டையும் எப்படி பேசுகிறது அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஓனர்கிட்ட பேசினா சரியாக வரும். இவங்க முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி கூப்பிட்றாங்க, ஆனால் இங்கே வந்தாச்சு அப்படின்னா அங்கே போய் வெயிட் பண்ண வைக்கிறாங்க. ஏன்னா நான் அங்கே போய் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அங்கே போய் வெயிட் பண்ணுறது பெருசு கிடையாது. பார்க்கிங் இடம் கிடச்சிட்டுனா ஓகே, பிரச்சனை கிடையாது. பார்க்கிங் இல்லை இடம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இங்கே நிப்பா இப்போ பகலில் நான் காலையில் நேரம், அதனால ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும், இங்கே பிரச்சனை கிடையாது. இதே நைட் நேரம் வச்சுக்கோங்களேன், இங்கே நிப்பாட்டுற கூட இடம் இருக்காது, இந்த இடத்துல வண்டி நிப்பாட்டுற கூட இடம் இருக்காது. இந்த மாதிரி செய்கிறாங்க இவங்க. என்னத்தை சொல்கிறது அப்படின்னு தெரியல. இப்போ திருப்பி பாருங்கள், இப்போ நான் அங்கே இவ்வளோ நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ திருப்பி நம்ம பார்க்கிங்கில் கொண்டு போய் போட வேண்டியிருக்கு வண்டியை. பார்க்கிங் போடுறதுக்கு எவ்வளோ தூரம் வர வேண்டியது பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் வரணும். அது பாருங்க, நான் அப்போலாம் வரும்போது ஃப்ரீயாக இருந்துச்சு இந்த பார்க்கிங். இப்போ பாருங்கள் ஃபுல்லாகிட்டு இந்த பார்க்கிங்கில் விட்ற கூட இடம் இல்லை, வண்டி விட்ற கூட இடம் இல்லை. இப்போ இவங்களுக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப அசால்ட்டாக இருக்குது. நான் சொல்கிறேன், நான் இப்போ தான் வந்து, அதாவது நான் அவங்க ஃபோன் பண்ணும்போது சொல்கிறேன், நான் நீங்கள் உங்களை விட்டுட்டு நீங்கள் போக சொன்னீங்க, நான் வந்துட்டேன். ஆனால் நான் இப்போ தான் வந்து நிற்கிறேன் உங்கள் ரூமில். ஏன்னா வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், டிராஃபிக்கு. நான் இப்போ தான் வந்து நிற்கிறேன்னா அதில் அவங்க அதை பற்றி கேட்கவே இல்லை, காதுக்கு கொடுத்து கேட்கவே இல்லை. எனக்கு முடிஞ்சிச்சு உடனே வாங்க, எப்படி எனக்கு முடிஞ்சிச்சு உடனே வாங்க, எனக்கு வந்து ரொம்ப தாபானாக இருக்குது, அதாவது அவங்களுக்கு ரொம்ப வலியாக இருக்கும், அதனால் தாபானாக இருக்குது, உடனே வாங்கன்னாப்புல. சரின்னு நான் அவசரமாக பறந்து பறந்து சாப்பிட்டு வந்தால் இங்கே வந்தால் ஃபோன் எடுக்க மாட்டேங்காப்புல. என்ன சொல்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. சரி பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இதுக்கு மேலே திருப்பி நம்ம ரூம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், ரூம் போயிட்டு வந்தோம்னா லேட் ஆயிரும். அதனால் எங்கனக்குள்ளே எங்கிட்ட போட்டுட்டு இந்த இடத்துல தான் வேறு வழியில் பார்க்கிங் இல்லை. ஆனால் நம்ம அங்கே போட்டு வண்டிலேயே உட்காந்துருப்போம். ஃபோன் பண்ணதுக்காக போக வேண்டியதான். அவங்களுக்கு புரியுதா புரியலையா, அவங்க மேடம் மருமகளுக்கு வந்து புரியுதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. நம்ம இந்த மாதிரி வந்தால் இங்கே நிற்க முடியாத, நிப்பாட்ட முடியாத வண்டியை நிப்பாட்டுறதுக்கு இடம் கிடையாது அப்படிங்கிற இது யோசனையே பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களோட வேலை முடியும். சரி, அவங்களுக்கு அவங்களோட வேலை முடியணும், ஓகே ரைட்டு, பிரச்சனை கிடையாது. அப்போ நம்ம வந்து ஃபோன் பண்ணால் ஃபோன் அட்டன் பண்ணி பேசணும் இல்லையா? அதுவும் கிடையாது. ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறதும் கிடையாது. நான் ரெடி ஆகிட்டேன், நான் எனக்கு முடிஞ்சிருச்சு, வெளியே வந்துட்டேன் அப்படின்னு தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்போனா நம்ம ஃபோன் பண்ணால் வெளியாவது வரணும், அதுவும் இல்லை, வெளியும் வர மாட்டேங்காங்க, நம்ம அடிக்கிற ஃபோனையும் எடுக்க மாட்டேங்காங்க. இவங்களை எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க நம்மளை வந்து எப்படி நம்மள்ட்ட விளாட்டு பண்ணுறாங்களா என்ன செய்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னு சொல்லி வந்து நின்று இவ்வளோ நான் ஃபோன் அடிச்சிருக்கேன், ஃபோன் எடுக்கலை. சரி சரி ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சிருக்கேன், பார்க்கிங்கில் வண்டியை பார்க்கிங்கில் போட்டு வண்டி நிற்கிறேன். என்ன இவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து சரி ஃபோன் அடித்தாங்கன்னு சொல்லி எடுத்து கேட்டோம்னா அவர் மாப்பிள்ளை, அதாவது எங்கள் ஓனரோட மகன், அவர் பேசுகிறாரு. பேசிட்டு இந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க, எப்படி நான் வந்து இவ்வளோ நேரம் இங்கே வந்து நின்று அரை மணி நேரம் ஆகுது. இப்போ அவர் மாப்பிள்ளை ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, ஃபோன் பண்ணி அதுவும் ஃபோனும் பண்ணல, மிஸ்கால் அடித்தாங்க. சரி மிஸ்கால் அடித்தாங்களா, சரி இவங்க தான் வெளியே வராங்களா போல இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃபோன் எடுத்தோம்னா ஃபோன் நான் திருப்பி அடித்து கேட்டேன், என்னாச்சுன்னு சொல்லி ஃபோன் அடித்து கேட்குறேன். இவர் எடுக்கார், ஓனர் மகன் எடுக்காப்புல. எடுத்து நான் கூப்பிட்டு வந்துட்டேன், நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க அப்படிங்காரு. அப்போ நான் இவங்களை என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. அப்போ நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, இப்போ கூப்பிட்டு வரேன் எப்படியும் அவர் வந்து இங்கே வந்து தானே கூப்பிட்டு வந்திருக்காரு. அப்போ நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நீ வர வேண்டாம் நான் வந்துட்டேன், நான் வந்து கூப்பிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம்ல. என்ன இவங்க இப்படி இருக்காங்க அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. சில நேரங்களில் இந்த மாதிரி டென்ஷன், இந்த அளவுக்கு டென்ஷன் ஆக்கி விட்டுறாங்க நம்மளை. அதாவது நம்ம வந்திருக்கோம் ரைட்டு, வேலை பார்க்க தான் வந்திருக்கோம், இல்லைன்னு சொல்லல, வேலை பார்க்க தான் செய்வோம் ரைட்டு. ஆனால் அது கரெக்டாக வேலை பார்க்கணும். சும்மா இந்த மாதிரி வந்து வெட்டியாக வந்து காற்று கிடக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? ஓனர்கிட்ட பேசணும், ஓனர்கிட்ட பேசினா தான் சரியாக வரும். இந்த மாதிரி அவங்க மருமக வந்து இந்த மாதிரி கூப்பிட்டு போய் அவங்க உட்காந்துக்கிட்டு அவங்க பாட்டில் அவங்க சௌகரியத்துக்கு கிளம்பி என்கிட்ட சொல்லாமல் தெரியாமல் அவங்க பாட்டில் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து நான் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு ஓனர்கிட்ட சொல்லணும். ஓனர்கிட்ட சொன்னால் தான் அது சரியாக வரும். அது இவர்கிட்ட ஓனர்கிட்ட சொன்னால் அது எப்படி இவர் எடுப்பார் அப்படிங்கிறது. ஏன்னா எங்கள் ஓனர் சும்மாவே பேசவே மாட்டார், யார்ட்டையுமே பேச மாட்டார். என்னமோ சொல்லுவாங்க, அந்த கதையாக தான் இருக்குது. சரி பார்ப்போம் என்ன தான் இது, எப்போ தான் நம்மளே தான் சரி பண்ணணும். இது ஓனர்கிட்ட சொன்னாலுமே ஓனர் போய் கேட்கக்கூடிய ஆள் கிடையாது. என்னம்மா இப்படி செய்றீங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய ஆள் கிடையாது ஓனர். அதனால் இதை நம்மளே தான் இவங்களை சரி பண்ணணும். ஒரு நாள் பேசிடணும், இங்கே வாங்க, உங்கள் தேவைன்னா என்னை நிப்பாட்டுங்க, உங்கள் தேவை இல்லையா நான் வீட்டுக்கு போயிடுவேன். அதே மாதிரி உங்கள் தேவைன்னா என்னை கூப்பிடுங்க, தேவையில்லை நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னா அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நான் என் மாப்பிள்ளை வந்துட்டார், நான் என் மாப்பிள்ளை கூட போயிடுவேன், நீ வர வேண்டான்னு முதல்ல சொல்லுங்கள், நான் இங்கே வந்து காத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற விவரமாக இவங்கள்ட்ட பேசணும். பேசினா தான் இது கதையாகும். காலையிலேயே டென்ஷன் ஏற்றுறாங்க, என்ன செய்யறது, டென்ஷன் பண்ணுறாங்க. சரி நம்ம டென்ஷனாக என்ன செய்ய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்த நெக்ஸ்ட் எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி நமக்கு மத்தியானம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் பாருங்கள், நம்ம வீட்டில் ஒயிட் ரைஸு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து காய்கறி கூட்டு, எல்லா காய்கறியும் போட்டு கூட்டு வச்சுருக்காப்புல. இது என்ன கூட்டா அவியலா? கூட்டுன்னே சொல்லிடவா, கூட்டு. இது காய்கறி கூட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி குழம்பு பாருங்கள், இது வந்து தக்காளி குழம்பு. ஓகே, அது போக பார்த்திங்கன்னா முட்டை பொடி மாஸ். இது அந்த ஆவி வந்து கேமராவில் அடுக்கி, இதுதான் முட்டை பொடி மாஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் நமக்கு இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. இதை சாப்பிட்டுட்டு அடுத்த அளவு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். அதாவது இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்து ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. லொக்கேஷன் அனுப்பி எனக்கு காஃபி வேணும் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம். ஆனால் மேப்பில் பார்த்தேன், பார்த்தீங்கன்னா டிராஃபிக் செமையாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வேலைக்கிழமை பார்த்தீங்களா, அதனால் டிராஃபிக் செமையாக இருக்கும்.
பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் நம்ம போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த அது அவங்க பொண்ணு வந்து காஃபி கடைக்கு அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி அந்த நம்ம அங்கேருந்து கிளம்பிக்கிட்டு இருந்தோம். கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மேடம் ஒரு வேலை கொடுத்துட்டாங்க. அதாவது அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் போய் ஒரு பொருளை கொண்டு போய் கொடுக்க சொல்லி. இப்போ வர்ற வழியில் அவங்க மேடம் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் கொண்டு போய் அந்த பொருளை போய் கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து அந்த காஃபி கடைக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னும் காஃபி கடைக்கு போகலை. பார்த்தீங்கன்னா செமையான டிராஃபிக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து என்னென்னு தெரில, செமையாக இருக்குது டிராஃபிக்கு, அந்த அளவுக்கு இருக்குது டிராஃபிக்கு. அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப அதாவது இந்த கல்யாண வீட்டில் ஊர்வலம் உருட்டுவாங்க பார்த்தீங்களா வண்டி, அந்த மாதிரி உருண்டுட்டே போகுது வண்டி, நவுட்டுற பாடு இல்லை. இப்போ இன்னும் இங்கேருந்து போகிறதுக்கு அந்த லொக்கேஷனில் தான் போய்கிட்டு இருக்கேன். இங்கேருந்து போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் 20 நிமிஷம் ஆகுமா காஃபி கடைக்கு போகிறதுக்கே. எங்கள் வீட்டு பக்கத்தில் எத்தனை இருக்குது அந்த காஃபி அட்ரஸ் எப்போ வாங்குவாங்க இல்லையா, காஃபி அட்ரஸ்ஸு, அப்புறம் பக்கத்தில் இன்னொரு 2-3 கடை அவங்க எப்பவுமே வாங்குற கடைகள்லாம் இருக்க தான் செய்யுது. அங்கே அனுப்பாமல் இன்றைக்கி நல்லா தெரியும், இன்றைக்கி நல்லா கூட்டம் இருக்கும் அப்படின்னு தெரியும். தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்தில் அனுப்புகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த காஃபி ஒரு ரியால், சரியா? அந்த காஃபி ஒரு ரியாலுக்கு நான் அதை ஆசைப்பட்டு இவங்க அனுப்புகிறாங்க. ஆனால் நான் இங்கே வண்டியை நிப்பாட்டி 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 இப்போ எவ்வளோ நேரம் ஆகுது, அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு பார்த்துவாங்க. நான் இங்கே என்ன போய் சேரல என்ன காஃபிக்கு. இதுக்கு என்ன ஆகும், 50 ரியால் பெட்ரோலு நம்ம போடுற மாதிரி இருக்கும். அந்த விவரம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு ரியால் காஃபிக்கு நம்ம ஆசைப்பட்டு அனுப்புகிறோம், டிராஃபிக்கில் போய் வண்டி நிற்கும். அப்புறம் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும் அதை கடந்து போகிறதுக்கு. திருப்பி அதே மாதிரி அங்கேருந்து திருப்பி வாங்கிட்டு இங்கே வர்றதுக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும் வீட்டுக்கு வர்றதுக்கு. ஆக மொத்தம் எப்படியும் போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிரும். அதுக்குள்ளேயே அந்த காஃபியும் ஆறி போயிடும், வாங்கிட்டு வர காஃபியும் ஆறி போயிடும். என்ன அது ஆறி போகிறது ஒரு பக்கம் அப்படின்னு இருந்தாலும், 3 மணி நேரம் ஆகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த 3 மணி நேரம் வண்டி ஓடுனுச்சுன்னா 50 ரியால் பெட்ரோல் காலியாயிரும். நம்ம ஒரு ரியாலுக்கு ஆசைப்பட்டு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற சிந்தனை பண்ணாமல் நம்மளை இன்றைக்கி அனுப்பி விட்ருக்காங்க. நம்மளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த டிராஃபிக்கில் அங்கிட்டு இங்கிட்டு நவுண்டு பார்க்குறோம். ஒன்றும் நவுண்டு கதையாக இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் நாலு வருஷம் வருது வண்டி வந்துகிட்டு இருக்கு டிராஃபிக், அவ்வளோ டிராஃபிக் ஜாம். இப்போ இன்னும் நம்ம காஃபி கடைக்கு போகல. காஃபி கடைக்கு போயிட்டு அவங்க என்ன காஃபி வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காஃபி கடைக்கு வந்தாச்சு. இந்த இருக்க இதான் அந்த காஃபி கடை. ஓவர் டோஸ் போட்டிருக்கா, இதான் அந்த காஃபி கடை. இப்போ நம்ம இந்த காஃபி கடைக்கு தான் போகிறோம். அங்கே லேடிஸ்லாம் நிற்க இருக்காங்க, அதனால் அங்கே போய் வீடியோ எடுக்க முடியாது. நம்ம உள்ளே போயிட்டு காஃபி வாங்கிட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காஃபி வாங்கிட்டு வந்துட்டோம். இதாக இருக்குங்க, பையில் போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இது எப்படி அப்படின்னு சொன்னால், நம்ம 1 ரூபா அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து 1 ரூபா கிடையாது. எப்படின்னா 25 ரூபா அந்த காஃபி. ஒரு காஃபி நம்ம 25 ரூபாய்க்கு வாங்கினோம்னா என்ன, ஒரு காஃபி 25 ரூபாய்க்கு வாங்கினோம்னா ஒரு ரியாலுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு காஃபி தராங்க. ஓகே, இதில் என்ன ஒரு ஃபாய்தா இருக்குது?
அப்படிங்கிறது தெரில. இதுக்கு 25 ரியாலுக்கு இங்கே வாங்குறதுக்கு அங்கே 12 ரூபாய் எவ்வளோ வரும்னு நினைக்கிறேன் காஃபி. அந்த 12 ரூபாய்க்கு 2 காஃபி வாங்கி அழகாக சாப்பிட்றலாம் சொன்ன மாதிரி. என்ன எப்படி சொல்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கிட்டோம். இதை கொண்டு போய் கொடுப்போம். இவன் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறது தெரில. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காஃபியை நம்ம வாங்க வந்தது இந்த இருக்குல்ல, இதுதான் காஃபி வாங்கிட்டோமா. அந்த பையிலேருந்து வெளியே எடுத்தாச்சு. ஓகே, இப்போ இது என்னென்னா இந்த இடத்துல இதில் ஒரு காஃபி 25 ரியாலு. இந்த ஒரு காஃபி நம்ம வாங்கினோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரியால் கொடுத்தா இந்த காஃபி அடுத்த காஃபி தருவாங்களாம். ஓகே, அதனால இதுக்காண்டி நம்ம இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ டிராஃபிக்கில் வந்து நின்று வாங்கியிருக்கோம். இப்போ இதை கொண்டு போய் கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த காஃபியை வாங்கி கொண்டு போய் கொடுத்தோம். வீட்டில் கொண்டு போய் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த வேலை ரெடியாக இருந்துச்சு நமக்கு. அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா மேடத்துக்கு வந்து ஜம்ஜம் தண்ணி வாங்கணுமா, அதனால் இப்போ வந்து ஒரு 5 கேனு வாங்கிட்டு வந்துருங்க ஜம்ஜம் தண்ணின்னு சொல்லி நம்மள்ட்ட சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாண்டாவில் இருக்குது ஜம்ஜம் தண்ணி. அதனால் இப்போ நம்ம பாண்டாவுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம். பாண்டாவுக்கு போயிட்டு ஒரு 5 பாட்டில் தண்ணி வாங்கிட்டு வருவோம். வந்தாச்சு, பாண்டா நெருங்கிட்டோம். நம்ம உள்ளே போயிட்டு ஒரு 5 பாட்டில் தண்ணி வாங்கிட்டு வருவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து தனுப்பு நேற்றா முந்தானத்து அந்த தனுப்பு இருந்தாங்க இல்லையா, தனுப்பு இருந்தாங்கன்னா அங்கே தான் வாங்கலான்னு பார்த்தாங்க. அங்கே என்னென்னா அங்கே இல்லை போல இருக்குது, அங்கே ஸ்டாக் வந்து காலிட்டு போல இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வாங்கிட்டு வச்சுருக்காங்க, எங்கே பாண்டாவில் வாங்கிட்டு வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஜம்ஜம் தண்ணி. இப்போ இது வாங்கியாச்சு. எத்தனை வாங்கியிருக்க? 8ஆ? 8 கேன் எடுத்தாச்சு ஜம்ஜம் தண்ணி. பில் போட்டாச்சா? ஓகே, வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேலை இங்கே இருந்துச்சு. இந்த பாருங்க, ஸ்டாக் இருக்குங்க. ஒரு கேன் எவ்வளோ? 9 ரியாலா? 9.75? ஆ, 9.75. ஒரு கேன் வந்து 9.75 ரியால். ஸ்டாக் இன்னும் இருக்குது. நம்ம ஒரு 8 கேன் எடுத்தாச்சு. அப்படின்னு நம்ம கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நைட்டு சாப்பாடு ரெடியாகி வந்திருக்கு. நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் தோசை எப்படின்னு பாருங்கள். தோசை நேற்று நைட்டு வந்து நம்ம ரவா தோசை சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து பாருங்கள், இது வந்து அரிசி மாவு தோசை. தோசை, தக்காளி சட்னி, மல்லி சட்னி, தேங்காய் சட்னி. இன்றைக்கி நைட்டு சாப்பாடு இதுதான். நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேறு எதுவும் வேலைகள் வருதான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டு வெளியே வந்திருக்கிறோம். அவங்க அந்த ஜவுளி கடை, அந்த கவுன் கடை மாதிரி இருக்குது, அந்த கவுன் கடைக்குள்ளே வந்திருக்காங்க. அவங்களும் பெரிய பொண்ணும் வந்திருக்காங்க. இப்போ அவங்க பார்த்துட்டு இப்போ எப்போ வராங்க அப்படின்னு தெரில. இப்போ இங்கேருந்து முடிச்சுட்டு வேறு எங்கேயும் போகிறாங்களா இல்லை இதை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு தான் போகிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த மேடம் வந்து அந்த ஜவுளி கடைக்கு போயிருந்தாங்க இல்லையா கவுன் எடுக்கிறதுக்கு. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஹயாத் மால் போனாங்க. ஹயாத் மாலுக்கு போகலான்னு பார்த்தீங்கன்னா அப்துல் அசீஸ் ரோட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இங்கேருந்து போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பாலம் போய் தொட்டோம். தொட்டது தான் செமையான டிராஃபிக்கு, வண்டி நவ்வளவே இல்லை, அந்தளவுக்கு டிராஃபிக், செம டிராஃபிக் ஆகிட்டு. வேறு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வந்தேன் டிராஃபிக்கில் மட்டுமே அரை மணி நேரம் நின்றுருந்துருப்பேன்.
அரை மணி நேரம் நின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடி கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி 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 போயிட்டே இருந்தேன் அரை மணி நேரமாக. கடைசியில் பார்த்தாங்க மேடம், ஆஹா இது செட் ஆகாது, ஹயத் மார்க்கெலாம் நம்ம போக முடியாது, நீ யூட்டன் பண்ணி ரெடின்ட்டாப்பில். அப்புறம் நேராக யூட்டன் பண்ணி அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். வீட்டுக்கு வந்துகிட்டே இருந்தோம். டக்குன்னு இங்கே ஃபார்ம் போட்டுட்டாங்க. இப்போ ஃபார்முக்குள்ளே போயிருக்காங்க அவங்களும் பொண்ணும். அவங்களுக்கு வந்து இப்போ இது இல்லையா, அது என்னது என்ன சொல்கிறது, கார்டை கொண்டு வந்து கொடுங்க, நான் கார்டை என்கிட்ட வந்து வாங்காமல் போயிட்டாங்க, ஓனர் கார்டை வந்து வாங்காமல் போயிட்டாங்க, அதனால கார்டை கொண்டு வந்து கொடுங்கன்னு இருக்காப்புல. நான் உள்ளே போய்கிட்டு இருக்கேன். உள்ளே போய் அந்த கார்டை போய் கொடுத்துட்டு வரணும். கார்டை கொடுத்து ஓனர் கார்டை அவங்கள்ட்ட கொடுத்து வந்துட்டோம்னா அவங்க ஜாமான் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ரம்ஜான் ஆனாலே எங்கள் அன்டைம் பர்ச்சேசிங் தான். இன்றைக்கி என்னன்னு தெரில, மேடம் அங்கே இதுக்கு போனாங்க இல்லையா, என்ன மஜ்ரா போனாங்கல்ல ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டு, அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இங்கே வந்திருக்காங்க. இந்த இதுவும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் இந்த இருக்கு இல்லையா, இதுவுமே ஒரு சூப்பர் மார்க்கெட்டு. இது வந்து மெடிக்கலு, இது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டு. இப்போ இந்த சூப்பர் மார்க்கெட்டில் உள்ளே போயிருக்காங்க மேடம். இப்போ அவங்க உள்ளே போயிட்டு இப்போ எப்போ வராங்க அப்படின்னு தெரில. ஏன்னா அங்கே நிறைய ஜாமான் வாங்கிட்டு வந்தாங்க, இப்போ இங்கேயும் உள்ளே போயிருக்காங்க. பார்ப்போம் எப்போ வராங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. நம்ம மேடத்தை கூட்டு வந்து விட்டாச்சு. அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. ஜாமான் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த ஜாமானை ஃபுல்லாக கொண்டு போய் வீட்டில் போய் இறக்கி விட்டு வந்துட்டேன். ஒரு வழியாக வேலை முடிஞ்சிச்சு. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி 12. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இப்போ நைட்டு வரைக்கும் செமையான வேலை. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் இடையில வந்து கேப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வேலைகள் தான். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து ஒரு வேலை மிஸ்ஸிங்கும் ஆகிட்டு, என்ன மேடத்தை கூப்பிட்டு போயிருந்தோம் இல்லையா, போயிட்டு அந்த ஹயத் மால் போகணும்னு சொன்னாங்க. ஹயத் மால் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது என்னது டிராஃபிக் அப்படிங்கன்னா ரிட்டன் ஆகிட்டோம் நாங்கள். ரிட்டன் ஆகிட்டு இப்போ மஜ்ராவில் போய் வேலை வாங்கியிருக்காங்க, ஜாமான் வாங்கியிருக்காங்க. அது போக இன்னொரு அந்த கேலத்துன்னு சொல்லி ஒரு சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் இருந்துச்சு, அங்கேயும் போய் ஜாமான் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே, இப்போ இது வந்து ரெண்டாவது நாள் பர்ச்சேசிங். இந்த நோம்புக்காக ரெண்டாவது நாள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கி ரெண்டாவது நாள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் எத்தனை நாள் நோம்புக்கு பர்ச்சேசிங் நடக்குன்னு தெரியல. இன்னும் அவங்க ட்ரெஸ்ஸு வாங்குறது இன்றைக்கி வந்து என்ன ஆகிட்டு அப்படின்னா அந்த டிராஃபிக்னால கேன்சல் ஆகிடுச்சு. சல்லாம் நம்ம நாளைக்கு அந்த கடைக்கு போவாங்க. சரியா, நம்ம நாளைக்கு பார்ப்போம் அது என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம நாளைக்கு பார்ப்போம். அது போக நம்ம எப்போவுமே கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சேஃபாக இருங்க. மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.